இன்றே செய். ஒரு காலத்தில் ஒரு சிறிய எறும்பும் ஒரு வெட்டுக்கிளியும் நண்பர்களாக இருந்தன. அவர்கள் ஒரு பசுமையான பகுதியில் ஒன்றாக வாழ்ந்தனர். குட்டி எறும்பு எப்போதும் சீக்கிரம் எழுந்து குளிர்காலத்துக்கான தானியங்களை சேகரித்து சேமித்து வைக்கும். ஆனால் வெட்டுக்கிளி அப்பகுதியில் பறந்து குதித்து நேரத்தை கழித்தது. சிறிய எறும்பு வெட்டுக்கிளிக்கு பல முறை அறிவுறுத்தியது.
கடினமான குளிர்காலத்திற்கு முன் உன் உணவை சேகரித்து வை.
ஆனால் வெட்டுக்கிளியோ,
எனக்கு கவலையில்லை, விளையாடுவதில் நேரத்தை செலவிட விரும்புகிறேன்.
என்றது. இறுதியாக கடினமான குளிர்காலம் வந்தது. வெட்டுக்கிளிக்கோ சாப்பிட போதுமான உணவு கிடைக்கவில்லை. நீதி: இன்று செய்ய முடிந்ததை செய்யக்கூடியதை நாளை வரை தள்ளிப் போடாதீர்கள். நன்றி.